அண்ணா, நான் பாத்தீங்கன்னா என் பேர் அபிராமி நெடுஞ்சேரலாதன், சேலம் மாவட்டம் கெங்கவல்லி சட்டமன்ற தொகுதியினுடைய வேட்பாளரா இருக்கேன். ஆஹ் நான் கட்சியில இணைந்து பாத்தீங்கன்னா ஒரு எட்டு வருடம் ஆகுது. எட்டு வருடமா நாங்க இதுல பயணிச்சுட்டு இருக்கோம்.
என்ன காரணம்?
முதல்ல வந்து பாத்தீங்கன்னா எங்க பரம்பரை பரம்பரை எல்லாருமே திமுக தாங்கண்ணா. என்ன காரணம்னே தெரியாது. சின்ன வயசுல இருந்தே ஃபேமிலியில எல்லாரும் அப்பா அம்மா திமுக இருக்காங்கன்னு நாங்க நாமளும் அதை பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டே இருப்போம். என் கணவர் பாத்தீங்கன்னா என்ன பண்ணுவாருன்னா, அப்பப்ப நம்ம அந்த முதல்வர் பக்கமா வரும்போதெல்லாம் மனு எழுதி கொடுப்பாங்க தெரியுங்களா? ஆஹ் இந்த மாதிரி நடக்குது ஊர்ல பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் நடக்குதுன்னு எழுதி கொடுப்பாங்களா, அது மாதிரிலாம் நிறைய கடிதங்கள் வந்து எழுதுவாரு. எழுதி அது அதுக்கான பதில் சரியா வராது. அது எந்த இடத்துக்கு போய் சேருது, அதுக்கான ம மதிப்பு என்னவா இருக்கு, அதுக்கான விடை எப்படி வருது, அதெல்லாம் பார்த்துட்டு அவர் கொஞ்சம் கொஞ்சமா அந்த இது வெறுக்க ஆரம்பிச்சாரு. அப்ப இடையில பாத்தீங்கன்னா நம்ம அண்ணனுடைய பேச்செல்லாம் வந்து கேட்டுட்டு இருப்பாரு. தூங்கும் போதுட்டு கேட்டுட்டே இருப்பாரு. சில சமயம் அப்படியே மேலேயே நெஞ்சு மேலேயே போனை வச்சுட்டு படுத்து தூங்கிடுவாரு. நான் எடுத்து எடுத்து ஆஃப் பண்ணி வச்சுட்டு படுப்போம். ஒரு கட்டத்துல என்ன ஆயிடுச்சுன்னா, அவர் தூங்கின பிறகும் நான் கேட்க ஆரம்பிச்சேன், பேசுறத கேட்க ஆரம்பிச்சேன். எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா நான் அவரு பேசுறது வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் கேட்டா ஏதோ கத்துறாரு, ஏன் அப்படி பண்றாரு புரியவே இல்லை இவரா அப்படின்ட்டு அப்படியே தள்ளி விட்டு போயிருவாங்கண்ணா. அந்த அஞ்சு நிமிஷத்தை தாண்டி அது பத்தாவது நிமிஷம் பதினஞ்சாவது நிமிஷம்னு கேட்கும் போது அவர் சொல்றது சரிதானே அப்படின்ற ஒரு புரிதல் வருங்கண்ணா. அது மாதிரி நானும் கொஞ்சம் கொஞ்சமா கேட்டு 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 ஒரு சில நிகழ்வுக்கு வந்து முதல்ல அவரு இந்த மாதிரி கட்சி நிகழ்வு நடக்கும்போது கூட்டிட்டு போவாருங்கண்ணா.
ஹஸ்பண்ட் இருந்தாங்க, ஃபர்ஸ்ட் ஹஸ்பண்ட் இருந்தார்.
ஆமாங்கண்ணா, அவர் வந்து கட்சியில இருந்தாரு. அவர் ஒரு அவர் இணைந்த ஒரு ஒரு வருடம் தாங்கண்ணா. ஒரு வருடத்திலேயே நான் திரும்ப இணைஞ்சிட்டேன். எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு சில நிகழ்வுக்கெல்லாம் கூட்டிட்டு போவாரு. கூட்டிட்டு போயிட்டு அங்க நடக்கிறதெல்லாம் பார்த்துட்டு பார்த்துட்டு எனக்குள்ளேயே அண்ணன் பேசுறதெல்லாம் கேட்டு கேட்டு பாத்தீங்கன்னா அந்த ஒரு உணர்வு வந்து வந்துருச்சு. அதுக்கப்புறம் நானாவே அவங்க கூப்பிடுறாங்க கூப்பிடல, நானாவே வந்து நானும் வர்றேன் அப்படின்னு சொல்லி முன்னாடி வர்றதுக்கு அண்ணனுடைய பேச்சு வந்து ஒரு காரணமா இருந்ததுங்கண்ணா.
எப்படிங்க வேட்பாளரா எப்படிங்க? நான் சும்மா நார்மலா அண்ணன் பேச கேட்க வர்றதுக்கு வேட்பாளர் எப்படி இருந்தீங்கன்னா அண்ணன்ட்ட நேரா பேச ஏதாவது வாய்ப்பு கிடைச்சிருந்தா அண்ணன் என்ன சொல்லுங்க?
ஆனா இப்ப வந்து பாத்தீங்கன்னா தொகுதியில ஆஹ் நாம வந்து என்ன பண்றோம், என்ன ஆஹ் சமூகத்துல இருக்கிற பிரச்சனைகளை வந்து நம்ம எப்படி அணுகுறோம், தொ- தொகுதியில நம்ம கட்சி உறவுகள் இருக்காங்கன்னா அவங்க எப்படி நடந்துக்கிறாங்க, இதெல்லாமே அண்ணன் பாத்துட்டு தாங்கண்ணா இருக்காரு. நான் சாதாரணமா தான் பயணிச்சுட்டு இருந்தாங்கண்ணா. ஆனா நாங்க வந்து எனக்கு பொ- பொறுப்பு வேணும், நான் வந்து எனக்கு சீட்டு வேணும் அப்படின்னு சத்தியமா நான் கேட்கவே இல்லைங்கண்ணா. இந்த என்னை கேட்காமலேவே என் இந்த தொகுதிக்கு நான் தான் அப்படின்னு முடிவு பண்ற அளவுக்கு நான் வந்து நடந்துட்டு இருந்திருக்கேங்கண்ணா. ஆஹ் அண்ணன் ஆஹ் ஆமாங்கண்ணா.
இந்த கடப்பணி
அ- அறிவிப்பு நடத்தும் போது வந்து பாத்தீங்கன்னா கூட்டிட்டு வந்து அஹ், ஒரு சேலம் மாவட்டத்துக்கு மட்டும் வேட்பாளர்களை அறிமுகப்படுத்துறதுக்காக ஒரு ஒரு மீட்டிங் போட்டிருந்தாங்க. அப்ப அப்பதான் எனக்கே தெரியும் நான் தான் அந்த தொகுதியில வந்து வேட்பாளரான்னு.
அண்ணே சொல்லலையா உங்களுக்கு?
ஆமாங்கண்ணா, அப்பதான் எனக்கே தெரியும். அப்பதான் வந்து கன்ஃபார்ம் ஆச்சு. அது மாதிரி அஹ் இப்ப வந்து பாத்தீங்கன்னா அண்ணன் வெறும் அரசியல மட்டும் நம்ம சகோதரர்களுக்கு அண்ணன்மார்களுக்கு வந்து வெறும் அரசியல் மட்டும் அவர் கத்துக் கொடுக்கலைங்கண்ணா. பெண்ணியம்னா என்ன, மத்த கட்சியில இந்த திமுக எல்லாம் பாத்தீங்கன்னா பெண்களை ரெண்டாம் பட்சமா தான் பாப்பாங்க. நான் நிறைய பாத்திருக்கேன். அதுவும் இல்லாம அந்த கட்சியில பயணிக்கிற ஆண்களே அந்த பெண்களை கூட்டிட்டு போக மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கே தெரியும் அவங்க லட்சணம். நம்ம போனா தண்ணி போடுவோம், அங்க போவோம் இங்க போவோம், பாத்துக்க முடியாது அப்படிங்கிறது அவங்களுக்கே தெரியும். ஆனா இந்த கட்சியில வந்து பயணிக்கிற ஆண்கள் எவ்வளவு கண்ணியமானவர்களா இருந்தா மட்டும்தான் தன்னுடைய மனைவியோ அம்மாவையோ சகோதரியோ இந்த மாதிரி கூட்டத்துங்கெல்லாம் கூட்டிட்டு வருவாங்க.
வேட்பாளர் அறிவிப்புக்கு எவ்வளவு காசு கொடுப்பீங்க?
ஆனா அப்படிலாம் எதுவுமே இல்லைங்கண்ணா, ஒரு பைசா கூட கிடையாது. நான் தான் சொல்றேங்களே, எந்த அளவுக்கு நம்ம என்னுடைய மனசுல எந்த அளவுக்கு நான் இந்த கட்சியினுடைய கொள்கையை ஏற்றிருக்கேன், இந்த மண்ணு மேல இந்த மக்கள் மேல எந்த அளவுக்கு நான் பற்று வச்சிருக்கேங்கிறத பார்த்துதான் எனக்கு இந்த சீட்டு கொடுத்துருக்காங்களே ஒழிய மத்த கட்சி மாதிரி பணம் கட்டி
இல்ல, ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. ஏன்னா அண்ணன் வந்து யாருக்கு அதிகமா காசு இருக்கோ அவங்க வாங்கிட்டு வேட்பாளர் அறிவிக்கிறாங்க.
அதெல்லாம் சுத்த பொய்ங்கண்ணா, உண்மையாவே சுத்த பொய். நாங்க வந்து நடுத்தர குடும்பம் தான், நடுத்தர குடும்பத்துல இருந்து பயணிக்கிறவங்க தான். இன்னொன்னு என்னன்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் சாதாரணமா இருக்கிற யாருமே இந்த கட்சியில பயணிக்கிறது கஷ்டம்தான். உண்மையா யாரு வந்து அண்ணனுடைய கருத்தை மனசுல ஏற்று என்ன பிரச்சனை நடக்குது, அரசியல்னா என்ன, இந்த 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 நாட்டுல என்ன நடக்குது, அரசியலோட போக்கு எப்படி இருக்கு, இதெல்லாம் தெரிஞ்சவங்க மட்டும்தாங்கன்னா இந்த கட்சியில வந்து பயணிக்க முடியும். மத்த கட்சியில மாதிரி நமக்கு பதவி தருவாங்க, பணம் கொடுப்பாங்க அப்படின்னு எல்லாம் அந்த கட்சியில பயணிக்கவே முடியாதுங்க. உண்மையா இந்த உண்மையா யாரு நேசிச்சு இருக்காங்களோ அது இந்த கட்சியில வந்து அவங்க மட்டும்தான் பயணிக்க முடியும். அது மாதிரி இப்போ பாத்தீங்கன்னா அண்ணன் வந்து ஆஹ் பெண்களை எந்த அளவுக்கு அவரு அந்த மரியாதை கொடுத்திருந்தாரு அப்படின்னா, ஆஹ் வீட்டுல இருக்க பெண்கள் எல்லாரையும் கூட்டிட்டு வந்து அவங்க இந்த கூட்டத்துக்கெல்லாம் கூட்டிட்டு வந்து இது பண்ணிருப்பாங்கன்னு நீங்களே பாத்துக்கோங்க.
இப்ப நீங்க வந்து இல்ல சார், இப்ப வந்து வெளியில போறவங்க என்ன சொல்றாங்க தெரியுங்களா? அண்ணன் வந்து காசு வாங்குறாரு, இல்லாட்டி கரெக்டா வேலை செய்யறவங்க வேட்பாளர் கொடுக்கறது கிடையாது, சும்மா ஏதோ போறப்ப கூட ஏதோ கொடுக்குறாரு அப்படின்னு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. என்ன அதுக்கு
அதெல்லாம் பொய்யான குற்றச்சாட்டுங்கண்ணா. அப்படியெல்லாம் ஒரு எதுவுமே நடக்கிறது கிடையாது. கண்டிப்பா அண்ணன் கவனிக்கிறாருங்கண்ணா. மத்த கட்சி மாதிரி கட்சியில என்ன நடக்குதுன்னே தெரியாம போற வரவர் கண்டிப்பா கிடையாது அண்ணன். ஒரு ஒரு விஷயத்தையும் என்னென்ன எப்படி நடக்குங்கிறது உற்று கவனிச்சுதாங்கன்னா யாருக்கு எப்படி கொடுக்கணும். அதான் அண்ணன் இன்னைக்கு மீட்டிங்ல ஒரு ஒரு இது சொன்னாரு பாருங்க, ஆஹ் நூறு மூட்டை விதைய நெல்லை வந்து உற்பத்தி பண்ணினாலும் அதுல எது பத்து பத்து விதை நெல்லை போட்டா எந்த நெல் முளைக்குங்கிறத தெரிஞ்சு அந்த விதை நெல்லை எடுத்து வைப்பாங்கன்ற மாதிரி தான் அண்ணன் பார்த்து பார்த்து ஒரு ஒரையும் தேர்வு செஞ்சிருக்காரு. இந்த மாதிரி அது பொய்யான குற்றச்சாட்டுலாம் அது சும்மாங்கண்ணா.
நீங்க நல்லா கிளப்படி செய்றீங்க. ஒரு வந்து தவெக விஜய் கட்சியில இருந்து வேட்பாளர்
கண்டிப்பா போக மாட்டேங்கண்ணா. நான் வந்து ரொம்ப சின்ன வயசுல இருந்தே விஜய் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனா அதுக்காக மட்டுமே எல்லாம் அந்த அந்த கட்சியில போய் இணையறதுங்கிறது சும்மாங்கண்ணா. அண்ணன் சொல்ற மாதிரி அந்த பொழுதுபோக்கு களங்கிறது வேற, தேர்தல் களங்கிறது வேற. அதனால கண்டிப்பா அப்படியெல்லாம் போக மாட்டாங்க.
திமுக பரம்பரை பரம்பரை திமுக சொன்னீங்க, அவங்க ஓட்டு போடுவாங்க.
நீங்க கேட்டீங்கன்னா உங்களுக்கு ஓட்டு போடுவாங்களா?
அதாங்கண்ணா, இப்ப ஒரு சிலர் எ- என்ன கண்ணோட்டத்துல இருக்காங்கன்னா, ஆஹ் கட்சி யாரு நின்னாலும் சரி, கட்சி யாரு நிறுத்துதோ அவங்களுக்கு ஓட்டு போடணும், அந்த கண்ணோட்டத்துல கொஞ்சம் பேர் இருக்காங்க. கொஞ்சம் பேர் என்ன கண்ணோட்டத்துல இருக்காங்கன்னா, அந்த தொகுதியில யார் நிக்கிறாங்க வேட்பாளர், நம்ம தொகுதியில யார் நிக்கிறாங்க, அந்த வேட்பாளர் எப்படிப்பட்டவங்களா இருக்காங்க, அவங்க வந்து எந்த கட்சியா இருந்தாலும் நம்ம அந்த வேட்பாளரை பார்த்து நம்ம ஓட்டு போடணும் அப்படின்னு சில புரிதல் இருக்கவங்க இருக்காங்க. அதன் அடிப்படையில நமக்கு வர வேண்டிய வாக்கு கண்டிப்பா வரும்.
வீட்டுல இருந்து ஓட்டு வருமா?
கண்டிப்பா வருங்கண்ணா, அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இப்பவே தம்பியில இருந்து எல்லாருமே வந்து அந்த காணொளிகள் வைக்கிறது, அந்த வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் வைக்கிறது, எல்லாருமே அதெல்லாம் பண்ணிட்டு தாங்கண்ணா இருக்காங்க.
நான் நிக்கிறாங்க ஓட்டு போட்டுருங்க.
கண்டிப்பா கண்டிப்பா அதெல்லாம் பண்ணிட்டு தாங்கண்ணா இருக்காங்க. அது மாதிரிங்கண்ணா அண்ணன் வந்து எந்த அளவுக்கு ஆஹ் ஆண்களுக்கு அந்த புரிதலை ஏற்படுத்தி இருந்தா, அவங்க மூலமா வந்து அரசியல் களத்துல நாங்க பயணிச்சு இன்னைக்கு ஆஹ் ஒரு வேட்பாளரா கொண்டுட்டு வர அளவுக்கு வந்து அஹ் இந்த கட்சியில இது பண்ணியிருக்காங்க. அது கண்டிப்பா அண்ணனுக்கு தான் முழுக்க முழுக்க நன்றி சொல்லணும். கடைசி வரைக்கும் கண்டிப்பா அண்ணனோட கைகளை இறுகப்பற்று நாங்க இந்த களத்துல பயணிப்போம், உண்மையா பயணிப்போம்.
வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
நன்றி.